அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 27ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 11ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாளில் நம்ம மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறது, அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே சிறந்த பலனை கொடுக்கும். மேலும் விநாயகர் பெருமான் அவதரிச்ச கிழமைன்னு பார்க்கும்போது புதன்கிழமை தான். அதனால் விநாயகர் பெருமான் வழிபாடு இந்த நாளில் செய்கிறதும் சிறப்பு. மேலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மதியம் 3:52 வரைக்கும் விநாயகர் சதுர்த்தியும் வந்து இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். தொடர்ந்து 2 நாட்களாக விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான பலன் தரக்கூடியது, அதே சமயத்தில் எளிமையானதும் கூட. இப்போவும் கூட நீங்கள் டைம் இருக்குது அப்படிங்கும்போது பார்த்து அதில் ஏதாவது 1-2 பரிகாரங்களையாவது நீங்கள் செய்யும்போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மதியம் 3:53 இருந்து வளர்பிறை பஞ்சமி திதியானது தொடங்குது. இந்த வளர்பிறை பஞ்சமியை நம்ம வாராகியம்மன் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் எடுத்துக்கலாம். அதே போல் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாகவும் வந்து எடுத்துக்கலாம். நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம கேட்கும்போது கட்டாயம் அதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வாராகி அம்மன்னா யாருன்னே தெரியாது, இது வரைக்கும் வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லை அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சீங்கன்னாவே போதும், உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தேவை பூர்த்தியாகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். வளர்பிறை பஞ்சமி நாளில் நம்ம பணவரவுக்கான பரிகாரம் செய்யும்போது அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மதியம் 3:53 தான் இந்த வளர்பிறை பஞ்சமி திதியானது நமக்கு தொடங்குது. நீங்கள் அந்த நேரத்துக்கு மேலே எப்போ வேணாலும் வந்து செய்யலாம். இல்லை எனக்கு ஒரு பெஸ்ட்டான டைமிங் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் இருக்கிற நேரத்தை நீங்கள் அப்படியே வந்து கணக்கெடுத்துக்கலாம். ஏன்னா அந்த நேரம்ங்கிறது பார்த்திங்கன்னா மாலை நேரமாக இருக்குது, குபேர காலமாகவும் இருக்குது. எப்போதுமே வாராகி அம்மன் வழிபாடு வந்து மாலை 5 மணிலேருந்து இரவு ஒரு 10 மணிக்குள்ளே செய்கிறது நல்லதுன்னு வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் மாலை 5 மணிலேருந்து நீங்கள் அப்படியே வந்து கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 10 மணி வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒரு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா பச்சை நிறம்ங்கிறது புதன் பகவானுக்கு உரியது, மேலும் பணவசியத்துக்கு உரியதும் கூட. அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வெந்தயம் வந்து தேவைப்படுது. இன்றைக்கி புதன்கிழமை நாளாக இருக்கிறதுனால எப்போதுமே நம்ம சேனலில் வெந்தயத்தை வச்சு பரிகாரம் சொல்கிறது வழக்கம் இல்லையா? அதனால் நம்ம 5 வெந்தயம் வந்து எடுத்துக்கலாம். வீட்டில் சமையலறையில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அதனால் ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. ஏதாவது ஒரு நாணயம் எடுத்துக்கிறத காட்டிலும் 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இப்போது நம்ம பரிகாரம் செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பஞ்சமி திதியும் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அதனால் இந்த நாணயத்தை எடுத்துக்கிறதே வந்து மேட்சிங்காக இருக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் இப்போது வாராகியம்மன் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை அறையிலே உட்காந்த மாதிரி இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லைங்க அந்த மாதிரி செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன நேரத்தில் ஹாலில் உட்காந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எங்கே உட்காந்தாலும் நார்த்து ஃபேஸிங், அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு செய்யுங்க. அதுதான் வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். இப்போ நீங்கள் எடுத்து வச்சு இந்த பேப்பரில் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இப்போ இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் பொறுமையாக பார்த்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த சிம்பிள் வரைஞ்சாச்சு இல்லையா? அடுத்ததாக இந்த 5 ரூபாய் நாணயத்தை அந்த சிம்பிளுக்கு நடுவில் வந்து வைங்க. அடுத்தது இந்த 5 வெந்தயம் இருக்குது பாருங்கள், அந்த 5 வெந்தயத்தையும் இந்த 5 ரூபாய் மேலேயே வந்து வச்சுருங்க. அடுத்தது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் இருந்தால் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா? இருக்கிறவங்க அதை வந்துட்டு இது மேலே வச்சுருங்க. இப்போ இந்த பேப்பர், இந்த காசு, இந்த வெந்தயம் இது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிம்பிள் பார்த்திங்கன்னா வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே தான் இந்த பொருட்கள் எல்லாம் வந்து இருக்கணும். இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி I am a powerful money magnet, I am a powerful money magnet, I am a powerful money magnet அப்படிங்கிற மணி அஃபர்மேஷனை சொல்லுங்கள். அதாவது தமிழில் சொல்லணுன்னா, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஏன் இந்த இடத்துல நம்ம இந்த அஃபர்மேஷனை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெந்தயத்துக்கு இயற்கையாகவே பசைத்தன்மை வந்து உண்டு. இதை ஊற வச்சு அரைச்சோங்கும் போது அப்படியே பசை மாதிரி வந்து ஒட்டிக்கும். அப்போது பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய சக்தி, நம்மக்கிட்டேருந்து செலவு செய்ய விடாமல் தடுக்கிற ஒரு எனர்ஜி எல்லாமே வந்து இந்த வெந்தயத்துக்கு வந்து உண்டு. இப்போ நம்ம இதை இந்த காந்தம் போல இருக்கிறேன், மேக்னெட் இந்த வேர்டோட நம்ம மேட்சிங் பண்ணி சொல்லும்போது இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த இடத்துல I am a powerful money magnet அப்படின்னு வந்து சொல்கிறோம். காமனாகவே இந்த வார்த்தை சொல்லும்போது ஏதாவது ஒரு வகையிலேருந்து இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன் காரணமாகவும் நம்ம இதை வந்து சொல்கிறோம். இப்படி எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. நமக்கே வந்து போதும்னு சொல்லும்போது ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்படி ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா வழக்கமாக சொல்கிறது தான், நீங்கள் வந்து விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும். நிஜமாவே உங்களுக்கு எவ்வளோ பணம் இருந்தால் உங்கள் பிரச்சனை தீரும், நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, அந்த பணம் இப்போ உங்கள் கையில் இருக்குது, அந்த பணத்தை வச்சு அந்த விருப்பத்தை தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு இமேஜின் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்புல நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகும். அது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதன் மூலமாக நமக்கு பலனும் வந்து கிடைக்கும். அதனால தான் ஒவ்வொரு முறையும் கற்பனை பண்ணுங்கள் கற்பனை பண்ணுங்கன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கிறது. அந்த கற்பனையுமே சும்மா சொல்கிறாங்களேன்னு பண்ணாமல் நல்லா அனுபவித்து பண்ணும்போது இன்னும் அது நல்லா எஃபெக்டிவாக வேலை செய்யும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ இந்த பேப்பரை, இந்த காசு, இந்த வெந்தயம், பச்சை கற்பூரம் வச்சுருந்தீங்கன்னா அது, இது எல்லாத்தையுமே ஒரு ஜிப்லாக் கவர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே போட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அப்படியே டேரெக்டாக கூட இந்த ரூபாய் நோட்டு வைக்கிற இடத்துல இதெல்லாம் வைக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த பேப்பர் வந்து கொஞ்சம் மடங்காமல் இருக்கும், அதுக்காக சொல்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது எத்தனை நாள் நம்ம பர்ஸில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் வந்து எப்போதுமே இருக்கட்டும். கிழிஞ்சிச்சுன்னா மட்டும் நீங்கள் இது ஒரு மெழுகுவர்த்திலேயோ விளக்குலையோ காட்டி எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இல்லைன்னா அது எப்பவுமே வந்து பர்ஸில் இருக்கட்டும். இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா வாசம் குறைஞ்சி போயிடும். ஒரு வாரம் வரைக்கும் தான் அது மணமாக இருக்கும். ஒரு வாரம் கழித்து நீங்கள் இதை தூக்கி பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவை வந்து போட்டலாம். பச்சை கற்பூரம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அது ஒரு 15 நாள் வரைக்குமே நல்ல எஃபெக்டிவாக வாசம் இருக்கும். அதனால் நீங்கள் அதை அப்படியே கூட விட்டுடலாம். அந்த 5 ரூபாய் காசு என்ன பண்ணலாம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு வாரம் வரைக்குமாவது செலவு செய்யாமல் வச்சுருங்க. இது உங்கள் பர்ஸில் இருக்கக்கூடிய நேரம் நல்ல ஒரு பண வரவு வந்து அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இன்று மாலை 5 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.